Thalapathy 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 Thalapathy.
இப்ப எதுக்கு தான் ப்ரோ வந்திருக்கீங்க?
TVK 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 அப்படின்றது நாங்க சொல்ல, அண்ணன் வந்து Seeman வந்து சொன்னா போல எங்களோட அந்த ஒரே ஒரு பிராண்டு, ஒரே ஒரு கொள்கை தளபதி விஜய் அண்ணன் மட்டும் தான் எங்களுக்கு.
Par College of Engineering and Technology.
23 வகையான பொறியியல் படிப்புகளை வழங்குறாங்க.
9443792222க்கு கால் பண்ணுங்க.
அவரோட பப்ளிசிட்டிக்காக, ஆனா பப்ளிசிட்டி கூட கிடையாது. அவர் ஒரு ஆளான்னு யாரும் மதிக்கிறதே கிடையாது. அதான் உண்மை.
அவருக்கு வேற என்னங்க தெரியும்? அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு இவ்வளவுதான் தெரியும், இதுதான் தெரியும். மிஞ்சி மிஞ்சி போனா என்ன பண்ணுவாரு? ஆடு மாடுங்களை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டுவாரு. சரிங்களா? எங்களை மாதிரி யாரையும் வந்து வைக்க முடியாது இல்லையா?
நாங்க வந்து Seeman வந்து தவிர்த்துட்டோம். ஏன்னா அவர் வந்து என்ன பண்ண 8% ஓட்டு தான் வாங்கினார். நாங்க வந்து இதுக்கு முன்னாடி விஜய் மக்கள் இயக்கம் சார்பா நின்று 109 பேர் கவுன்சில் எலெக்ஷன் நாங்க அப்பவே நின்று ஜெயிச்சிருக்கோம். தளபதின்ற ஒரே பிராண்டு விஜய் மக்கள் இயக்கம், தளபதி புகை மாட்டை மட்டும் யூஸ் பண்ணி நாங்க ஜெயிச்சிருக்கோம். உன்னால ஒரு கவுன்சில் எலெக்ஷன் நின்று ஜெயிக்க முடிஞ்சுதா இது வரைக்கும்?
ஒரு பொம்பளை நினைச்சாவே சாதிக்காத அதை விட மாட்டான். தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை பொம்பளைகள் நினைச்சிட்டாங்க. 2026 எங்களுக்கு தான், தளபதிக்கு தான் நினைச்சிட்டாங்க. கம்பல்சரி பொம்பளை சாதிக்காத விட்டதா சரித்திரமே இல்ல. 2026 எங்களோட ஆட்சி.
அவரு கண்டிப்பா 2026ல அவர் தான் சிஎம். அது வந்து நிரந்தரம். இதுக்கப்புறம் இத வந்து யாராலையுமே மாத்தவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
நாங்க தான் 2026ல திருவள்ளியும் சேப்பாக்கும் நாங்க தான்.
அப்படியா?
ஒண்ணுமே பண்ண முடியாது.
சேப்பாக்கத்துல தளபதி விஜய் அவர்கள் என்ன உங்க சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கும்?
அவரு தாங்க, அப்புறம் என்னங்க, அண்ணன் தாங்க எல்லாமே. எல்லாமே அண்ணன் தாங்க, எல்லாமே அண்ணன் தாங்க. அவ்வளவுதாங்க, அவ்வளவுதான்.
தளபதி சொன்ன மாதிரி ஆள போறான் தமிழை 2026.
ஏ, இருங்க, இருங்க.
ஏய்.
Taste Daily. Taste the Daily.
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
ஏங்க தளபதிங்க, தளபதிங்கும் போது மாநாட்டுக்கு போறோம், நடக்காம எப்படி? இந்த வெயில் என்ன, இதை விட பெரிய வெயில் மழை எதுனாலும் நாங்க கட்டாயம் நடப்போம். சரிங்களா? வர வழியில கூட பார்த்தோம், பஸ் வரது கொஞ்சம் சிரமமா இருந்துச்சு, எல்லாம் பறிச்சு போட்டிருந்தாங்க. கொஞ்சம் ரோட்டை தான் பறிக்க முடிஞ்சுது. எங்க கால் நல்லா தான் இருக்கு, நாங்க நடந்து போயிருவோம், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
உச்சி வெயில் அவ்வளவு இதா இருக்குது, இருந்தாலும் பரவாயில்லன்றீங்க.
பரவாயில்லைங்க, பரவாயில்ல, கட்டாயம் நாங்க போயிருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க.
இப்ப கோயில்களுக்கெல்லாம் நடந்து போறோம், ஒன்னும் பிரச்சனை இல்ல. அவ்வளவு தூரத்துல இருந்து வந்தது உங்களுக்கு சிரமமா இருந்துச்சா? ஈரோட்ல இருந்து?
இல்லைங்க. அடுத்த செகண்ட் ஒவ்வொரு நொடியும் எப்ப அந்த முகத்தை பாப்போம், எப்ப அவர் பேசுற ஸ்பீச்ச கேட்போம் அப்படின்னு அத நினைச்சுக்கிட்டே இன்னும் எவ்வளவு தூரம் வேணா போயிருவோம், போய்கிட்டே இருப்போம், போயிருவோம்.
அந்த அளவுக்கு இருக்கு. எப்படி இருக்கும் 2026?
அதான் நான் தளபதி சொன்ன மாதிரி ஆள போறான் தமிழை 2026.
நீங்க எப்படிமா, எத்தனை பேர் வந்திருக்கீங்க? எவ்வளவு தூரத்துல இருந்து?
நாங்க ஒரு 50 பேர் வந்திருக்கோம்.
நடந்து போறது ஒண்ணும் கஷ்டமா இல்லையா?
இல்ல, கஷ்டமா இல்ல.
சாமி பாக்குற மாதிரியா?
ஆமாங்க, நல்லாதான் இருக்கு.
நல்லாதான் இருக்குதா?
நாளைய தலைமுறைங்க, சாமின்னு சொல்லக்கூடாது, நாளைய தலைமுறை எங்களுடைய பசங்களுக்காக, எங்களுக்கு அடுத்த தலைமுறைக்காக நாங்க அடுத்த தலைமுறையை உருவாக்க போறோம்.
நாளைய தலைமுறை.
எங்க தளபதியை பார்க்க போறோம்.
இப்போ திரு Seeman அவர்கள்லாம் என்ன கொள்கைன்னு கேட்டா தளபதி தளபதின்னு சொல்ற ஒரு கலாய்ச்சிட்டு இருக்காரு.
அப்புறம்
அதுல இருக்கு.
அவருக்கு வேற என்னங்க தெரியும்? அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு இவ்வளவுதான் தெரியும், இதுதான் தெரியும்.
ம் ம்
மிஞ்சி மிஞ்சி போனா என்ன பண்ணுவாரு? ஆடு மாடுங்களை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டுவாரு.
ம் ஆ
சரிங்களா? எங்களை மாதிரி யாரையும் வந்து வைக்க முடியாது இல்லையா?
ஆ
எங்களை மாதிரி ஆளுங்களை கொண்டு வந்து நிறுத்த முடியாது இல்லையா?
ஆ
அவர்னால என்ன பண்ண முடியும்? இது ஒருத்தர் பத்தி சொல்லியிருந்தாரு ஒருத்தர், நான் பார்த்தேன், இன்ஸ்டால நான் பார்த்தேன். இந்த ரெட்டை யானை பார்த்தா இது ஒரு பைனான்ஸ் ஞாபகம் வருது அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லியிருப்பாரு.
ஆ ஆ
மதம் கொண்ட யானை என்ன செய்யும் அப்படின்னு, சீனம் கொண்ட சிங்கத்திடம் தோத்து போகும்னு சொன்னாரு. ஆனா மதம் கொண்ட யானை ரெண்டானை எங்க கிட்டதான் இருக்குது, சீனம் கொண்ட சிங்கமும் எங்க கிட்டதான் இருக்குது.
ஆ
சரிங்களா? எல்லாமே எங்க கிட்டதான் இருக்கு. ஒரு பொம்பளை நினைச்சாவே சாதிக்காத அதை விட மாட்டான்.
ஆ
தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை பொம்பளைகள் நினைச்சிட்டாங்க.
ம்
2026 எங்களுக்கு தான், தளபதிக்கு தான் நினைச்சிட்டாங்க. கம்பல்சரி பொம்பளை சாதிக்காத விட்டதா சரித்திரமே இல்ல. 2026 எங்களோட ஆட்சி.
சூப்பர்.
சரிங்களா?
ஓகே. எவ்வளவு நர்வஸா இருக்கு சார் தளபதி பார்க்க?
எப்படி சொல்றது, எனக்கு அத சொல்ல வார்த்தையே இல்ல.
ம்
அத எங்களால எப்படி வார்த்தைகளால சொல்ல முடியல.
ம்
எப்படி இது பண்ண போறோம்? ஒரு தலைமுறைய ஒரு மதுரை குலுங்குறத இன்னைக்குதான் நாங்க பார்க்க போறோம்.
ம்
அழகரையும் நேர்ல நாங்க இன்னைக்குதான் பார்க்க போறோம்.
ம்
ரொம்ப சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு. பரவாயில்ல, தளபதி எல்லாம் ஒரு என்ன சொல்றது, அவருக்கெல்லாம் கோயிலே கட்டலாம்.
ஆ
எங்களுக்கு வசதி இல்ல, என்ன பண்றது?
ம்
அவருக்கெல்லாம் கோயிலே கட்டலாம். எப்பேற்பட்ட மனுஷனப்பா அவரு, எப்பா பரவாயில்ல. அவரு உண்மையால ஒரு மனசு, நல்ல மனசு அவருக்கு இருக்கு. கம்பல்சரி ஆட்சி புடிப்பாரப்பா, கம்பல்சரி புடிப்பாரு.
ஆ ஆ
வந்திருக்காரு, உச்சத்தையே விட்டுட்டு வந்திருக்கிறாரப்பா.
ம்
கம்பல்சரி எங்களுக்காக. நாங்க மட்டும் இப்படி வெயில்ல நடந்து போகல, அவரும் அங்கிருந்து வெயில்ல அவரோட இதை எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் பண்ணி எங்களுக்காக வந்துட்டு இருக்காரு.
ஆ
எதுக்காக வராரு?
அவர் அங்க இருந்தாலும் என்ன ஃபுல்லா உங்களை நோக்கியே தான் இருக்கு.
இப்படி எங்களை நோக்கியதான் இருக்கு. அவர் அங்க இருந்தாலும் எங்களை பத்தி தான் நினைச்சிட்டு இருப்பாரு. எப்படி வராங்களோ, லேடிஸ் எப்படி போக போறாங்களோ அப்படின்னு எங்களையே தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அது என்ன கூட்டிட்டு 50 பேருங்க ப்ரோ எங்க கூட வந்தீங்க.
ம்
50 பேர்ல நானு, நீங்க மட்டும் தான் லேடிஸ்.
ஆ
தளபதி தொண்டர்கள்னு சொல்லக்கூடாதுங்க, தளபதியோட தம்பிங்க எங்களை அப்படி தாங்குறாங்க. பஸ்ல இருந்து கூட்டிட்டு வர்றதுக்குள்ள எங்களை அப்படி தாங்குறாங்க. எப்பா சாமி, கம்பல்சரி அந்த கட்டுக்கோப்புள்ள ஒரு இது அப்படின்னா எங்க வீட்டுக்காரரெல்லாம் எங்களை வந்து நம்பி அனுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க.
அந்த கட்டுக்கோப்புள்ள கட்சி,
எங்க மாமியெல்லாம் போயிட்டு வா, போய் நீ பாத்துட்டு வா, என்னதான் சொல்றான்னு கேளு, நாளை இது எப்படி இருக்கும்னு நீ பாரு அப்படின்னு எல்லாம் துணிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க மாமியாவே சொல்றாங்க அப்படின்னா அப்புறம் எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க.
மொத்தத்துல வெற்றி மாநாடு.
வெற்றி மாநாடுங்க அது.
தளபதி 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 தளபதி.
இப்ப எதுக்குதான் ப்ரோ வந்திருக்கீங்க?
TVK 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 அப்படின்றது நாங்க சொல்ல, அண்ணன் வந்து Seeman வந்து சொன்னா போல எங்களோட அந்த ஒரே ஒரு பிராண்டு, ஒரே ஒரு கொள்கை தளபதி விஜய் அண்ணன் மட்டும் தான் எங்களுக்கு.
எப்படி இருக்கு அது அவர் சொல்றது கலாச்சிட்டாராமா அப்படிங்கிற மாதிரிலாம்?
ப்ரோ ஆக்சுவலா பார்த்தா எங்களுக்கு வந்து தளபதி என்ன சொல்லிட்டாருன்னா ஒரே எதிரி டிஎம்கே மட்டும் சொல்லிட்டாரு. சோ வந்து நாங்க வந்து ஆளுங்கட்சி எதிரியா நான் வந்து நாங்க போயிட்டு இருக்கோம். இவர் வந்து எங்களுக்கு வந்து பெருசா ஒண்ணும் தெரியல ப்ரோ.
நீ யாரும் இடையில கோமாளி?
நீ என்ன குறுக்க வந்துட்டு இருக்க?
எங்களுக்கு பாமா இவரை பத்தி பெருசா எங்களுக்கு ஒரு எதுவுமே இல்ல.
ஆக்சுவலா பார்த்தா தளபதி என்ன சொல்லிட்டாருன்னா யார் ஆளுங்கட்சி அவங்களை எதிர்த்து வந்து நம்ம கேள்வி கேட்போம், கொஸ்டின் ரைஸ் பண்ணுவோம், நமக்கு எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு நாங்க வந்து Seeman வந்து தவிர்த்துட்டோம். ஏன்னா அவர் வந்து என்ன பண்ண 8% ஓட்டு தான் வாங்கின. நாங்க வந்து இதுக்கு முன்னாடி விஜய் மக்கள் இயக்கம் சார்பா நின்று 109 பேர் கவுன்சில் எலெக்ஷன் நாங்க அப்பவே நின்று ஜெயிச்சிருக்கோம். தளபதின்ற ஒரே பிராண்டு விஜய் மக்கள் இயக்கம், தளபதி புகை மாட்டை மட்டும் யூஸ் பண்ணி நாங்க ஜெயிச்சிருக்கோம். உன்னால ஒரு கவுன்சில் எலெக்ஷன் நின்று ஜெயிக்க முடிஞ்சதா இது வரைக்கும்? ஒரு கேன்
நீ எல்லாம் பேசுறதுக்கு எந்த ஒரு தகுதியுமே கிடையாது. நீ எதுக்கு எங்க தளபதி எதுக்கு பேசுற? அவருக்காக தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் பாருங்க, TVK தளபதி இவருக்காக மட்டும்தான் இவ்வளவு தூரத்துல இருந்தே வந்து எல்லாருமே ஒரு மாநாடுக்காக. இந்த மாதிரி மாநாடுக்கு ஏதாவது பேசி நீங்க பாத்திருக்கீங்களா?
அவங்க பேச.
இதுக்கு முன்னாடி மாநாடு இப்படி நடந்து எல்லா இடத்துலயும் மாநாடு போவோம், எப்படி இருக்கும்? சேரே காலியா கிடக்கும், வெறிச்சோடி இருக்கும், எல்லாம் அவங்க அவங்க ஏதோ கோட்ரு கோழி பிரியாணி இதுக்குதான் போவாங்க கூட்டம். ஆனா ஒரே ஒரு இது மட்டும் எங்க தளபதி மட்டும்தான். அதுக்காக தான் நாங்க எல்லாருமே நிறைய பேர் சொல்லுவாங்க காசு குடுக்குறாங்க, எது ஏதோ ரூமர் எல்லாம் போயிட்டு தான் இருக்கு. ஆனா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு ரூபாய் இல்லாம வர ஒரே கூட்டம்னா அது தளபதிக்காக மட்டும்தான் வரும் அந்த கூட்டம். நாங்க விஜய்க்காக மட்டும்தான் எல்லாமே. எங்க அண்ணன் தளபதி அவருக்காக தான் இந்த கூட்டம். இன்னைக்கு இல்ல, எப்பவுமே. அவரு கண்டிப்பா 2026ல அவர் தான் சிஎம். அது வந்து நிரந்தரம். இதுக்கப்புறம் இத வந்து யாராலையுமே மாத்தவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இது வந்து அதை பண்ணணுன்றதுக்காக தான் Seeman அவர் வந்து ரொம்ப இதுல இது பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஓரளவுக்குனா இருந்தாரு முன்னாடி, ஆனா இப்போ அவரோட வாயாலே அவர் கெட்டு போயிட்டாரு, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அவரோட சோழியே முடிச்சிட்டாரு அவரே.
இதோட
அவரே புதைச்சு அவரே படுத்துக்கலாம் அதுல, அப்படி இருக்காரு இப்போ இந்த நிலைமை இப்போ. ஆனா அவருக்கு அது வந்து என்னன்னா ரொம்ப பெரிய இதுவா பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவருக்கு தெரியும் 2026ல என்னன்னுட்டு. அவரோட பப்ளிசிட்டிக்காக, ஆனா பப்ளிசிட்டி கூட கிடையாது, அவர் ஒரு ஆளான்னு யாரும் மதிக்கிறதே கிடையாது. அதான் உண்மை.
மைக்.
அண்ணன் Seeman அவர்கள் எங்க தளபதியை பத்தி என்ன வேணா பேசுங்க, நாங்க என்ன பண்ணுவோம், இப்படி தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்போம்.
தளபதி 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 tvk tvk tvk.
தமிழக வரலாற்றில் பெரிய மாற்றத்தை உண்டாக்க போகிற ஒரு அதிர்வலை இப்போதே உண்டாக்கி கொண்டிருக்கிற தளபதியினுடைய பேச்சை கேட்க நாங்க அவளோடு வந்திருக்கோம் சார்.
எப்படி நடந்தே வரீங்களே, எவ்வளவு தூரமா நடந்து வரீங்க? இன்னும் எவ்வளவு தூரம் போக வேண்டியிருக்கு?
சார், 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து நாங்க கார் பார்க் பண்ணிட்டோம் சார். அங்க நாங்க நடந்துதான் வரோம். அதாவது புனித யாத்திரைன்னு சொல்லுவாங்க, கோயில்களுக்கு சாமியை பார்த்தா புண்ணியம் கிடைக்கணும். நாங்க எங்க தளபதியை பாக்குறது ஒரு புனித யாத்திரையா நாங்க நினைக்கிறோம். ஏன்னா தமிழக மக்களுடைய அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிற மிகப்பெரிய சக்தி எங்க தளபதி நாங்க நம்புறோம். அந்த சக்தியுள்ள என் தலைவனை பார்க்க நாங்க புனித யாத்திரைக்காக போறோம்னு நினைக்கிறோம்.
இன்னும் ஒரு 7-8 மணி நேரம் இருக்கு அவர் தலைவர் பேசுறதுக்கு, இன்னும் 5-6 மணி நேரம் இருக்குது. இன்னும் வெயிலே இருந்தாலும் பரவாயில்லன்றீங்களா?
பல மணி நேரங்கள் வந்து என் தளபதியை பார்க்கிற ஒரு நிமிடத்திற்கு இணையாகாது.
வெயில் உங்களுக்கு பெருசா தெரியல.
எங்களுக்கு அது ஒரு 12 மணி நேரம் டிராவல் பண்ணி வந்துட்டு இருக்கோம் சார். எங்களுக்கு அந்த அலுப்பே தெரியல. எப்ப அண்ணனை பார்க்க போறோன்ற ஆவலோடு வந்திருக்கிறோம். இங்க இருக்கிற எல்லா ஒவ்வொரு நிர்வாகிகளும், ஏன் நிர்வாகிங்க பொதுமக்கள் கூட ரொம்ப ஆவலோடு வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. சோ எங்களுக்கு அது ஒரு கஷ்டமா இல்ல.
சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் கிளம்பியிருக்கோம்.
இப்ப சேப்பாக்கம் தொகுதி எடுத்துக்கிட்டாலே டிஎம்கே கோட்டை. இந்த வாட்டியுமே உதயநிதி ஸ்டாலின் தான் வந்திருக்காரு. அடுத்து உதயநிதி தான் நிக்க போறாருன்னு சொல்லிட்டாங்களே, எப்படி நம்ம அவ்வளவு காம்படிஷன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ அந்த சீன்லாம் கிடையவே கிடையாது. நாங்க தான் 2026ல திருவள்ளியும் சேப்பாக்கம் நாங்க தான். ஒண்ணுமே பண்ண முடியாது.
சேப்பாக்கத்துல தளபதி விஜய் அவர்கள் என்ன உங்க சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கும்?
அவரு தாங்க, அப்புறம் என்னங்க, அண்ணன் தாங்க எல்லாமே. எல்லாமே அண்ணன் தாங்க, எல்லாமே அண்ணன் தாங்க. அவ்வளவுதாங்க, அவ்வளவுதான்.
எந்த அளவுக்கு இறங்கி வேலை பாப்பீங்க நீங்க எல்லாம் இப்ப சேப்பாக்கம் தொகுதியில?
ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்ல இருக்கோம் இப்போ.
இப்போ வரைக்கும்
நீங்க பேசுறது கேட்காது.
இருக்கிற ஒட்டுமொத்த தொகுதியிலுமே பாத்தீங்கன்னா சென்னை சேப்பாக்கம் தொகுதி தான் இருக்குதுல டேஞ்சரான தொகுதி. அந்த தொகுதியில எங்க தொகுதி எங்களுடைய கோட்டைன்னு சொல்லி இருக்காங்க. அடுப்பே எரியாத, நெருப்பே எரியாத அடுப்புல நாங்க சாப்பாடு ஆக்கிட்டோம்னு அவங்க சொல்றாங்க.
முடிஞ்சு சார்,
நாங்க சாப்பாடு செஞ்சு பந்தியே போட்டு காட்டுவோம்.
வேலை நல்லா இருக்கும்.
கண்டிப்பா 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 மக்கள் எல்லாருமே வந்து நம்ம விஜயகாந்த் ஐயா மாதிரி தளபதியை விட்டுறாதீங்க, நமக்காக வந்துட்டாரு. சோ கொஞ்சம் பார்த்து எல்லாருமே வந்து ஓட்டு மட்டும் போட்டு.
Okay okay, super bro.
Par College of Engineering and Technology
23 வகையான பொறியியல் படிப்புகளை வழங்குறாங்க.
9443792222க்கு கால் பண்ணுங்க.
Taste Daily. Taste the Daily.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.